ஆ சரி, பேசுங்கண்ணே.
அன்பார்ந்த தமிழக மக்கள், கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் கொச்சியிலிருந்து தமிழகத்தோடு இணைந்து இது எழுபதாவது ஆண்டு காலம். இந்த எழுபதாவது ஆண்டு காலத்தில் தொழிற்சங்க தலைவர், செயலாளர் அனைத்திலும் பங்கு பெற்று தமிழகத்தில் திருத்தமிழக போராட்டத்திற்காக போராடிய பல தலைவர்களில் தொழிலாளர் தோழர் ஜீவா அவர்களும் ஒருவர். அவர்தான் வடகலை போராட்ட தியாகி மாப்போசியை கூட இங்கே இந்த போராட்டத்திற்கு கொண்டு வந்தார். ஆக தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஜீவா, கலைவாணர், மபொசி ஆகியோர் அங்கிருந்து வந்தார்கள். இங்கே தியாகி பி எஸ் மணி, குமரி தந்தை நேசமணி போன்ற பல தலைவர்கள் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி தாய் தமிழகத்துடன் கன்னியாகுமரி மாவட்டம் இணைந்தது. அந்த நாளை கொண்டாடுகின்ற வேளையில்தான் இங்கே உள்ள அனைத்து தியாகிகள் சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தது.